Hi friends, welcome to Chutties Kutties. இந்த சேனல் ஆரம்பித்து இது செகண்ட் வீடியோ. நம்ம ஒரு ஒன் வீக் முன்னாடி செடிகளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த செடிகளெல்லாம் இப்போ வந்து நடவு பண்ண போகிறோம். இந்த ரோஸ் செடி வந்து ஜஸ்ட் ஒரு முப்பது ரூபாய்க்கு கிடச்சிது. நம்ம என்ன தான் பட்ஜெட் பட்ஜெட் அப்படின்னு பார்த்தாலும் நர்சரிக்குன்னு போகும்போது நம்ம செடிகளை பார்த்தோம்னா ஏதாவது ஒன்றாவது வாங்கிட்டு வருவோம். இந்த தொட்டி வாங்க போகிறேன் போயிருந்தேன், அப்படியே அந்த ரோஸ் செடியும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த க்ரௌன் ஆஃப் தான்ஸ் சொல்லிட்டு ஒரு ஒரு செடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செடி அந்த தொட்டியில் நடவு பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கும்போது அதுவும் வாங்கியாச்சு. இது வந்து வயல் மண், எங்கள் எங்கள் வீட்டு எதிர்க்க வயல் மண்ணுலேருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்போஸ்ட்டு, கோகோ பீட்டு, அதுக்கப்புறம் செம்மண், அதுக்கப்புறம் டீ தூள் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயத்தோல், பூண்டு தோல், இதோட க மிக்ஸ் இதுதான் வந்து வச்சு தான் நம்ம நடவு பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மரத்தின் கீழே மண் எடுத்து நடவு பண்ணியிருந்தோம் இல்லையா, இந்த வாட்டி வயல் மண் எனக்கு கிடைக்க கிடச்சிது. ரொம்ப அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சரி, அது அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது, மழை வர மாதிரி இருந்தது. அதனால் நடவு பண்ணலான்னு டிசைட் பண்ணி நடவு பண்ணியாச்சு. கம்போஸ்ட் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. ரீசன் என்னென்னா, நம்ம அப்பப்போ பார்த்து கலரி விட்டுட்டே இருக்கணும். நம்ம அந்த பக்கெட்டில் போட்டிருந்தாலும். இன்னொரு நான் நிறைய டிப்ஸ் ஒரு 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 சில டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இன்னொரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். வேப்ப இலையை வந்து இப்போ நம்ம உருவி போட்டு வச்சுருந்தோம்னா அதுவும் வந்து உங்களுக்கு பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்லா ஒரு டிப்ஸு. இதாங்க வயல். இந்த வயலில் இருந்து தான் போயிட்டு நான் மண்ணை கலெக்ட் பண்ணி வந்தாச்சு. ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தோம். வெயிட்டு மேலே தூக்கிட்டு வர முடியல. இதுக்கு முன்னாடி நான் செடிகளெல்லாம் வந்து வெறும் வயல் மண்ணும் எங்கள் வீட்டு கம்போஸ்ட் வச்சு தான் செடிகள் நட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் நானும் யூடியூப் பார்த்துட்டு கோகோ பீட்டு, அதுக்கப்புறமா செம்மண்லாம் வாங்கணும், அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டால் நல்லா வரும்ன்றது அது யூடியூப் பார்த்து தான் நானும் வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு இந்த ரெண்டு மண் போ வயல் மண்ணும் நம்ம ரெடி பண்ணுற கம்போஸ்ட்லேயே வந்து எனக்கு செடிகள் நல்லா வந்துட்டு தான் இருந்துச்சு. அது நடுவில் டச் விட்டுட்டு மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணுறதா இப்போ இப்போது யூடியூப் சேனலாக போட்டுட்ருக்கேன் உங்களுடைய ஆதரவோடு. நான் சேனலில் போடுறது எல்லாமே கரெக்டாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு முன்னாடி நிறைய அனுபவம் மிக்கவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தா நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் ஃபாலோ பண்ணுறேன்றது தான் உங்களுக்கு நான் செடியில் வீடியோவாக போடுறேன். எனக்கு சக்ஸஸ் ஆனது தான் உங்களுக்கு நான் டிப்ஸாக சொல்கிறேன். எனக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா நான் அதை சொல்லவே மாட்டேன். இந்த மிஸ்டேக் நடந்தது வேணால் சொல்லியிருப்பேன் தவிர அதை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்க மாட்டேன். எனக்கு நான் யூஸ் பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயத்தோல் பூண்டுத்தோல் வந்து செடிகள் வேர்களுக்கு நல்ல ஒரு பூச்சிக்கொல்லியாக இருக்குது. ஆனால் வந்து இதுதான் மெயின், இதனால எல்லாமே ஒரு இதுன்னா சொல்ல முடியாது. இது ஒரு சொல்யூஷன், அவ்வளோதான். இதுவே எல்லாத்துக்கும் சொல்யூஷன் சொல்ல முடியாது. முடிஞ்ச வரைக்கும் வேப்பம் புண்ணாக்கு பயன்படுத்திங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு எங்கள் ஏரியா கிடைக்கல. நான் வந்து மீஷோவில் தான் பார்த்தேன், ரீசெண்டாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது அது வந்ததுக்கப்புறமா எப்படி அதை நான் போடுறேன்றதை நான் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். செடிகள் நடவு பண்ணுறதுக்கு க்ரோ பேக் அந்த தொட்டி ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி பதப்படுத்தி வச்சாச்சு. தண்ணி வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்து ஊற்றுங்க. ஏன்னா நம்ம கோகோ பீட் பயன்படுத்துகிறவங்க தண்ணி பார்த்து ஊற்றுறது நல்லது. ஏன்னா சம்மர் சீசன் தாண்டி கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால ஈரத்தன்மை மாறி மாறி இருக்கும். மழை வருது, வெயில் வருது. அதனால அதை பார்த்துட்டு தண்ணி ஊற்றுங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா வேர்பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கும். செக் பண்ணிக்கோங்க. இதுதான் க்ரௌன் ஆஃப் தான்ஸ். நம்ம வந்து செடிகள் ஒரு நர்சரியிலேருந்து செடிகள் வாங்கிட்டு வரும்போது அங்கேயே ஆல்ரெடி வந்து எப்போ அவங்க வா கொண்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா, அங்கேயே வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த கிளைமேட் அதுக்கு வந்து செட் ஆகிருக்கும். மறுபடியும் நம்ம அங்கேருந்து நம்ம இடத்துக்கு கொண்டு வருவோம். அது செட் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு ஒன் வீக் ஆகும். அதனால் நம்ம எப்போவுமே நர்சரிலேருந்து செடிகள் கொண்டு வரும்போது ஒன் ஒரு வாரத்துக்கு அப்படியே வச்சு விட்டுருங்க. நான் அப்படியே வச்சு வாங்கி வந்து அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா செடிகள் நல்லா வளர வளரும். ஓகேங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு மேடம் இருக்காங்க. அவங்களுடைய அவங்க பேர் சேனல் நேம் தெரியல, நான் சொல்கிறேன் அப்புறமா, அதுக்கப்புறம் வீடியோ சொல்கிறேன். அவங்க வந்து மீன் அமிலம் நம்மளே ரெடி பண்ணுறது இயற்கை முறையில், மண்புழு உரங்கள் நம்மளே எப்படி இயற் நம்மளே நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நான் பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். அது சக்ஸஸ் ஆச்சுன்னா அது உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். போடும்போது கண்டிப்பாக ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோவில் மென்ஷன் கண்டிப்பாக பண்ணுவேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் இயற்கையான மீன் அமிலமும் மண்புழு உரமும் நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதை நான் நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். செடிகள் நம்ம வந்து நடவு பண்ணும்போது அந்த மண்ணை வந்து கீழே நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு போடுங்க. அப்போ தான் வந்து வேர்கள் நல்லா ஈஸியாக ஃப்ரீயாக வளர்கிறதுக்கு நல்ல இதாக இருக்கும். ஏன்னா நர்சரிலேருந்து இருக்கிற செடிகள் எல்லாமே கீழே ரொம்ப செம்மண் ரொம்ப டைட்டாக இருக்கும். அதெல்லாம் நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டு நம்ம தொட்டியில் நடவு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா தொட்டியில் அந்த பூக்கள் நர்சரிலேருந்து கொண்டு வர செடிகளில் பூக்கள்லாம் இருந்ததுன்னா, எக்ஸ்ட்ரா கிளைகள்லாம் இருந்ததுன்னா அது கட் பண்ணி எடுத்துருங்க. நான் இப்போ பண்ணல, அதுக்கப்புறமா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. இன்னும் உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. நம்ம எல்லாருமே ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அது பசுமையான ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு செடிகளை நட்டு வச்சுட்டு இயற்கையான சூழலை நம்ம சுற்றி நாமளே உருவாக்கிக்கிறது ரொம்பவே நல்லது. பெருசாக இடம் இல்லைனா சின்ன இடத்துலையாவது ஏதோ ஒரு செடியை நட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு நினைக்கிறேன். பசுமையான சூழலை நாமளே ஏற்படுத்தி நம்மள ஒரு நல்ல ஒரு பசுமையான வாழ்க்கை நம்ம வாழ்வோம். வாழ்க வளமுடன். பிரபஞ்ச பேராற்றலுக்கு மிக்க நன்றி. Okay friends, bye, see you.